அ வேப்பங்கொட்டையும் விரல் முட்டியும் என்னன்னா, வேப்பங்கொட்டை எடுத்துக்கிறது, இந்த இங்க வைக்கிறது, ஓங்கி அடிச்சுட்டு கையை அப்படி சுத்துறது.
வேப்பங்கொட்டையும் விரல் முட்டியும். ம். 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 சரி.
ஆமா.
சுத்துனா இதுல பிளட் வரும், அதை அடிச்ச வேகத்துல.
ஆமா.
ஓஹோஹோ!
அடிச்சா வரும்.
அது
சுத்தும்போது இன்னும் வேகமா நிறையா வரும் ரத்தம்.
நிறைய வரும்.
ஆ.
ஆனா நம்மளுக்கு வலி தெரியாது. ஆனா யார் நிறைய அடிக்கிறா அப்படின்றத போட்டி.
ம். அப்படிங்கிறது.
அப்ப அந்த நம்ம வலியெல்லாம் தெரியாது.
ஆமாமாமா.
அது வந்து என்ன, இப்ப ஊசி குத்துனா ஆ ஊன்றாங்கல்ல, அந்த மாதிரில இது ஒரு வீர விளையாட்டு மாதிரி.
ம். ஆமா.
யாருக்கு முட்டியில, ஆஹ்
பெயின் பெயின் தாங்கிறது.
ஆமா.
யார் முட்டியில நிறைய ரத்தம் உண்டு பண்றோம் அப்படி பயப்படவே மாட்டாங்க.
ஆமாமாமா. அது சொல்லுவாங்க.
ம்.
போட்டு அது அது வந்து அடிபட்டு அதுக்கு ரத்தம் வந்தாலும் அது மருந்தாவும் ஆயிக்கும்.
அதே மாரி சூட்டுக்கொட்டையும் பண்ணுவாங்க.
ஏன்னா வேப்பங்கொட்டை தானே.
சூட்டுக்கொட்டை.
சூடு பண்ணி வைக்கிறது.
காக்கா முத்துன்னு சொல்லுவோம்ல.
அது இருக்கா? அது எழுதிருக்கீங்களா?
ஆம். அது
பின்னாடி
விளையாட்டுல இல்லையா?
எழுதிருக்கேனா என்னன்னு
இருக்கு.
ஆ.
தெரியல.
காக்கா முத்து உரசி கையில வச்சு விடுவாங்க.
அதாவது இந்த கல்யாண முருங்கைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா திக்கா இருக்கும். அது வந்து சிமெண்ட்டில நல்லா உரசிங்கன்னா சூடாயிரும். அப்படி டக்குன்னு மேல வச்சீங்கன்னா கொதிச்சிரும்.
நம்ம
அப்படியா?
ஆமா.
ஆமா.
சூட்டு கொட்டைன்னு பேரு அதுக்கு.
நம்ம இது தட்டைப்பயிறு இருக்குல்ல, தட்டைப்பயிறு இவ்வளோ பெருசு இருந்தா
ஆமா.
பெருசு.
எப்படி இருக்கும்?
ஆ ஆ
அதுதான் அந்த வடிவம். அதை உரசி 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 ப்ரௌனாக இருக்கும்.
மர கலர்ல ப்ரௌன்ல இருக்கும்.
ஆ
இந்த சேட்டை பிடிச்சவங்க வகுப்புல இப்போ நாலாஞ்சா படிக்கிறப்ப இப்படியே உரசிட்டே இருப்பாங்க, தெரியாது,
ஆ.
மேல வச்சுக்கிட்டு.
இப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ.
ம்.
நல்லா முக்கியமாக டீச்சர் நடத்திருக்கல சைஸை வச்சுட்டு ஆணு கத்தி டம்முன்னு விழுந்து குதிச்சு பார்த்தா அப்படியே உட்காந்துருப்பாங்க.
<laughs>
அது பட்டு சட்டை ஒன்று சொல்லுவேன்.
சூட்டுக்கொட்டை, சூட்டுக்கொட்டை. ம்.
ஆ. இது நீங்க விளையாண்டது இல்லையா? அப்படி முட்டியில அடிச்சு?
அடிச்சு விளாடுவாங்க.
நான் விளையாண்டதில்ல.
ஆமாம், அடிச்சு விளாடுவாங்க.
நீங்க விளையாண்டது இல்லையா?
நான் அடி அடி மாறி மாறி அடிச்சு ரத்தம் சொட்ட சொட்ட நிற்பாங்க.
ஆ. அதுக்குன்னே நிறைய வேப்பங்கொட்டையை பொறுக்கிட்டு வருவோம்.
ம். ம்.
அது
பொறுக்கிட்டு வந்துட்டு அதை ரெண்டா அப்படி மெதுவா வெட்டி வச்சுட்டு அந்த உள்ள இருக்க பருப்பை எடுத்துருவோம்.
வெட்டி விட மாட்டாங்க.
எடுத்துட்டு அடிக்கிறதா?
ஆமாம் ஆமாம், அடிப்பாங்க.
எடுத்துட்டு அப்படியே வரிசையா கவுத்து வச்சுக்குவோம்.
ஓஹோ! அதுல அடிக்கிறது.
ஓங்கி
ஆமாம்.
அடிச்சா ரத்தம் வந்துருமா?
இன்னொன்று அதில் வெற்றி எது தெரியுமா?
அடிச்சு.
ஏய் இங்கே ஒரு எவ்வளோ வருது பாரு, ஏய் 4 வந்துருச்சு பாரு, ஏய் நிறையா வருது பாரு, அதுதான் வெற்றி.
ஆ, ஆ, அதான் அங்க அது.
அதில் குறைச்சி வந்தா ஏய் உனக்கு சரியா ரத்தம் இல்லை போடா அப்படின்றாங்க.
ஆ,
ரத்தம் வர்றத ஒரு விளையாட்டு விளையாடுறான் பாருங்க நம்மாளு.
விளையாட்டா விளையாடுவோம். இன்னொன்னு என்ன தெரியுமா, ரொம்ப விளையாடுவோம். யாரு நிறைய கையெல்லாம் ஊக்கு கொத்தி தொங்கும்,
ஓ, இது வேறயா?
ஊக்கு அப்படியே மேலாவ அப்படியே குத்தி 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 குத்தி
ஓ! அந்த சட்டையில.
ஆமாம் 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 ஆமாம்.
இதுல தோல்ல.
இதுல தோல்ல.
தோல்ல.
ஆமாம்
தோல்ல அப்படியே குத்தி குத்தி நிறைய அதுல இது பண்ணிட்டு இப்படி ஆட்டி விட்டுட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதெல்லாம் அந்த பழைய தொல் எச்சத்தினுடைய இதுன்னு
அந்த
விளை வெளிப்பாடுகளா?
நினைக்கிறேன். விளைவுதான்.
ஆ,
அடிபட்டு காயம்பட்டு உடம்புல பூரா ஆயுதங்களை தாங்கிட்டு வர்ற ஒரு ஆளுனுடைய அந்த எண்ணம்
தூக்கி இதுல போடுவாங்களே அந்த காவடி எடுத்துட்டு போவாங்களே?
இந்த காவடி எடுக்கும் போது தோல்ல அப்படி குத்துறாங்க, இழுக்கிறாங்கல்ல.
காவடி அதே மாதிரிதான். ஆமாம்மா. ம். இப்போ
ஆனா அப்ப அந்த வலியெல்லாம் தெரியல பாருங்க, நம்ம சின்னதுல இருக்கும்போது.
அது என்ன, இவருக்கு நம்ம மகாபாரதத்தில் இவருக்கு பீஷ்மர் போட்டுக்கிட்டே இருக்கான்.
பீஷ்மருக்கு அம்பு படுக்கை.
அம்பு படுக்கை உருவாக்குற அது அந்த ஒவ்வொரு அம்பு விழுகிற பொழுதும் ஒரு வசனம் வந்துக்கிட்டே இருக்கும். போட்டே இருக்காங்கல்ல, அப்படி வாங்குவார். அப்புறம் இப்படியே வாங்கி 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 அப்படி அவரை சாட்சி அம்பு படுக்கையில் படுக்க வைக்கிறாங்கல்ல, கிட்டத்தட்ட அது மாதிரி தான் நம்மளால அது எல்லாமே செய்வாங்க.
ம். ம். ம்.
அதை வந்து ஒரு இப்போ ஒரு இது நல்ல விஷயமா எடுத்து செய்கிறது.
ம்.
எவ்வளோ தாங்குறேன் பத்தியா அப்படிங்கிற மாதிரி. இந்த அடிக்கிறது சரி, இது அது இந்த ஊக்கு கத்தி ஆட்டுறது இதெல்லாம் அப்படிதான்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வர்றது.
இதெல்லாம் ஆ.
அது அது விளையாட்டே செய்வாங்க.
ஆ. ஆ.
ஆமாம், அதெல்லாம் செய்வாங்க.
ம். அது வந்து
ஆனால் இதில் ஏதாவது என்ன சொல்லணும்னு பார்க்கணும் இந்த விளையாட்டு.
பரவாயில்ல, எல்லாத்துலேயும் வரணும்னு தேவையில்ல.
அதில் இல்லை, அது மட்டும் இல்லை, இது
பார்த்து
அதான் இது வந்து இப்படி
மாதிரி
அந்த பெயின் தாங்குறதுக்குல, அந்த வலியை தாங்குறது.
இந்த வலியை தாங்குறது.
ஆமாம்
இன்னொன்னு அந்த வேப்பங்கொட்டையை அதுக்கு மருந்தாவும் ஆயிக்கும்.
ஆமாம், அதை பார்த்துக்கிறணும், பார்த்துக்கிறணும்.
அதனால ஒன்றும் பெருசா இதாகாது. அது வந்து சின்ன
வேணா அப்படி வேப்பங்கொட்டைன்னு சொல்லும்போது வேப்ப மரம், வேப்பம் அது சம்மந்தமாக வேணால் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித் தரலாம்.
ஆ பேசலாம்.
அதை பற்றி நீங்கள் பேசலாம். ம்.
வேம்பு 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 நல்ல மருந்து தான், அவ்வளோதான்.
அது
மஞ்சள் மாதிரி வேம்பு ஒரு வேம்பு, மஞ்சள் அளவுக்கு இணையான மருந்து வேம்பு.
காத்து, நல்ல காத்து அது.
அதனால் எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம்.
ஆ, ஆ. அதான்.
ஆனால் அது வேப்பம் கொண்டு நம்மளுக்கு கிடைக்கிற பொருளால் அதை வச்சுருவாங்க. இப்படி கல்லை வச்சு தட்ட மாட்டாங்கல்ல.
ஆமா ஆமா
இல்லை, ரொம்ப கல் வந்து வச்சா ரொம்ப அதிகமாக காயமாயிரும்.
அது அது அதில் அதில் ஒரு வாய்ப்பு
ம்.
அப்படின்னு தெரியும் அவனுக்கு.
அது அளவுக்கா
ஆமா. எதை வச்சு ஆமா ஆமா.
அது டாலரபுளாக அது மட்டும்
ஆ.
பொறுத்துக்கிற அதே சமயத்தில் அதை அடிக்கிறப்ப சடக் அப்படி ஒரு சத்தம் கேட்கும். சட் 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 சட்னு தட்டுவாங்க.
ம். ம்.
அந்த சத்தத்துக்காக அதை விளையாடுறது நல்லா இருக்கும்.
ம்.
அதுக்காக
அது மாதிரி வேப்ப இன்னொன்னு
அடுத்தது.
சரி, பரவாயில்ல.
வந்து இந்த வேப்ப நம்மளுக்கு நல்லா சளி பிடிச்சி உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த வேப்ப இலை இருக்குல்ல, அதை நிறையா தண்ணியில
ஆமாம், போட்டு
போட்டு போடுறாங்க.
சுடு தண்ணியில அது போட்டு மஞ்சள் போட்டு, இன்னொன்று வந்து கற்பூரவள்ளி இலை அதெல்லாம் போட்டு ஆவி பிடிச்சோம்னா அதுக்கு உடம்பு
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஆமாம் ஆமாம்
ரெண்டாவது வேப்பம்பூ ரசம் வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
வேப்பம்பூ ரசம் வைப்பாங்க.
ஆமாம். இப்போ அங்கே இந்த என்னது யூக்கலிப்டஸ் இல்லையா, அந்த இலையை போடுறாங்களே, அதெல்லாம்
அது ம்.
குளியல் பொடி செய்கிறாங்க நிறைய.
புரியுது.
வேப்ப மரத்தினுடைய இது எனார்மஸ், அந்த நன்மைகள்.